seeman மற்ற கட்சிகள் எடுக்காத, எடுக்க முடியாத, எடுக்க தவறிய பிரச்சனைகளை எடுக்கிறார். திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக இவங்க எடுக்காத மாற்று பொருளாதார திட்டத்தை சீமான் எடுக்கிறார். அது தற்சார்பு பொருளாதாரம், கிராமப்புற பொருளாதாரம்னு அவர் கொண்டு போறார். இதை நம்ம கட்சிக்காரங்க என்ன விட ரொம்ப சிறப்பாகவே விளக்குவாங்க. ஸோ அது அவங்களோட ஒரு பாலிசி. இப்போ ஒரு அரசியல் கட்சி naam tamilar katchi அந்த மக்கள் கோரிக்கையை naam tamilar தான் போடுறாங்க, seeman என்டிகே தான் போடுறாங்க. அது ஒரு கட்சி சார்பாகவே பட்டியல் வெளியேற்ற கையில் எடுக்கிறாங்க. இது அந்த மக்கள் மத்தியில பட்டியல் வெளியேறணும்னு நினைக்கக்கூடிய அந்த மக்கள் மத்தியில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படின்னா இவங்களும் ஷெட்யூல் காஸ்ட் இல்லாத ஒரு லிஸ்ட்டுக்குள்ள தானே இருக்கணும். அப்போ இவங்க ஷெட்யூல் காஸ்ட் லிஸ்ட்டுக்குள்ள வந்துட்டாங்களா, இதெல்லாம் முன் வச்சு அவங்க தங்களோட போற பலரும் பண்றாங்க. அதுக்கு சீமான் தன் மூலம் ஆதரவு கொடுக்குறாரு. அது அந்த சமூகத்தின் எழுச்சிக்கு வந்து ஒரு கட்டத்தில் டாக்டர் ராமதாஸ், ரவீந்திரன் துரைசாமி போன்றவங்கெல்லாம் அந்த சமூக எழுச்சிக்கு துணை நின்றோம். இப்பொழுது அந்த தமிழ் சமூகத்தின் எழுச்சிக்கு சகோதரர் naam tamilar செந்தமிழன் seeman naam tamilar சார்பா தெளிவா நிற்கிறாருன்னு தெரியுது. படித்த அந்த சமூக இளைஞர்கள் நமக்காக நம்ம பிரச்சனையை முன்னெடுத்து சீமான் போராடுறார் என்பதை தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிடுவாங்க. இதை ஊடகங்கள் மறைப்பாங்க. டாக்டர் ராமதாஸ் அவர்களும் பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவு தான். அப்போ அன்புமணி ராமதாசும் பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவு தான். பட் இதற்கான ஒரு முன்னெடுப்பை naam tamilar katchi தெளிவாக அவங்களே முன்னெடுத்து செய்கிறாங்க. இது தென் மாவட்டங்களில் நாம் தமிழருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்கும். தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து தமிழ்நாட்டில் பரவலாக வாழக்கூடிய சமூகம். அந்த சமூகத்தில் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்டு மு க ஸ்டாலினும் naam tamilar seeman தான் இருப்பாங்க. இந்த சட்டமன்ற தேர்தலுங்கிறனால யாருக்கு அதிக வாக்கு கிடைக்குங்கிறதுல போட்டி திமுக கூட்டணிக்கும் சீமானுக்கு தான் இருக்கும்னு நான் கருதுறேன். மற்றவங்கள் வந்து இந்த சட்டமன்ற தேர்தலுங்கிறதுனால மற்றவங்கள் பின்னுக்கு தள்ளப்படுவாங்கிறதான் ஒரு பார்வையாக இருக்குது. அந்த மக்கள் யார் தங்களுக்காக பட்டியல் வெளியேற்றத்துக்கு தெளிவாக நிற்கிறாங்களோ அவங்கள அடையாளம் காணக்கூடிய ஒரு மாநாடாட்டு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி பட்டியல் வெளியேற்றத்தை சீமான் முன்னெடுக்கிறார். சீமானோட இந்த ஸ்டாண்டே இப்படித்தான், எல்லா ஸ்டாண்டுமே சீமான் இப்படி தான். கட் அண்ட் ரைட்டாக சொல்றதுனால பத்து பேர் ஆதரிப்பான், பதினஞ்சு பேர் கூட எதிர்ப்பான், எதிர்த்து எதிர்க்கவும் பிரிஞ்சு போட்டு.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சார், சீமான் அவர்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு போராட்டமும் பொதுக்கூட்டங்களுக்கும் வந்து தன்னெழுச்சியா பல கட்சிகள் வந்து ஆதரவு தெரிவிச்சு வந்த வேலையில தற்போது வந்து தமிழ்நாடு மக்கள் கட்சியும் வந்து சீமான் அவர்கள் அந்த ஆடு மாடுகள் மேய்ச்சல் நிலம் திருப்பி பெறுதல் அந்த மாநாட்டுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. தமிழினர் உணர்வுகளோட எல்லாரும் ஒன்றிணைறதை எப்படி சார் பாக்குறீங்க?
seeman மற்ற கட்சிகள் எடுக்காத, எடுக்க முடியாத, எடுக்க தவறிய பிரச்சனைகளை எடுக்கிறார். இப்போ மேய்ச்சல் நிலங்கள்னா மேய்ச்சல் புறம்போக்குன்னு கிராமப்புறங்களில் இருக்கும். எங்கள் ஊரில் பிராந்தி நீர் குளம், கண்ணங்குளம், அந்த கொல்லாங்குளம் எல்லாம் குள குள பகுதிகளில் குளத்தை சுற்றி ஒரு இடங்கள் இருக்கும். அது யாருக்கும் சொந்தமான இடம் இருக்காது. ஆடு மாடு மேய்க்கிறதுக்குன்னே உள்ள மேய்ச்சல் புறம்போக்கு நிலங்கள். காலப்போக்கில் அந்த மேய்ச்சல் புறம்போக்கு நிலங்கள் எல்லாம் அரசியல் அதிகாரம் கொண்டவங்க வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க. சீமானோட இந்த போராட்டம் வந்து மேய்ச்சல் புறம்போக்கு நிலம் நிலங்கள், மேய்ச்சல் நிலங்கள் ஆடு மாடுகளுக்கு உணவாக பயன்படக்கூடிய அளவுக்கு புல் ஆடு மாடு கிழகு கிடைக்கணும். அதை வந்து அவங்களுக்கு கொடுக்காம மனிதர்கள் வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க, அரசியல் அதிகாரத்தோடு ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க. அதை வந்து seeman வந்து முத முத தட்டி கேட்குறாரு. அடுத்து இன்னும் சில படங்கள் இடங்களில் பாதுகாக்கப்பட்ட பகுதி, மலைப்பகுதிகள்லாம் பண்ணி அங்கே உள்ள புல் பூண்டுகளை வந்து ஆடு மாடு மேய்கிறதுக்கு ஒரு வன பாதுகாப்பு அது இதுன்னு சில தடைகள் இருந்துகிட்ருக்கு. seeman இந்த இடத்துக்குள்ள ஆடு மாடுகளுக்கு இயற்கை உணவு, புல், பச்சை பச்சை கிளைகள், அது ஒரு செடிகளோட பச்சை கிளைகள், அது புல் அதுகளுக்குன்னே பயன்படுது. மற்ற உணவுக்கு பயன்படக்கூடிய செடிகளில் உள்ள அந்த கிளைகள் இதெல்லாம் வந்து ஆடு மாடுகளுக்கு பயன்படக்கூடியது தான். ஸோ இதில் குறிப்பாக புல் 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 தொடர்பான தாவர வகைகள் இதை வந்து காடுகளில் வளர்றத ஆடு மாடுகள் பயன்படுத்துகிறாங்க. கிராம பகுதிகளில் மேய்ச்சல் இருந்தது. வனப்பகுதிகளில் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு ஆடு மாடுகளுக்குள்ள தேவையான உணவு கிடைக்கல. seeman இதை வந்து உயிர் உயிர்மை நேயம்ங்கிற அடிப்படைக்குள்ளே இதில் வாராரு. அது மட்டும் இல்லை, ஆடு மாடுகள் வந்து பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கு எப்படி, கல் பொருளாதார வளர்ச்சிக்கு எப்படி முக்கியமோ அதே மாதிரி ஆடு மாடு வந்து மக்கள் செல்வங்கள். ஆடு மாடு வந்து ஒருத்தனுக்கு வந்து சொத்து, அது வந்து ஒருத்தனோட பொருளாதாரத்தை உயர்த்தும். சம்சாரி வாழ்வுக்கு ஒரு பசுமாடுலாம் எம்ஜிஆர் படத்திலே ஒரு பாட்டுகள்லாம் வரும், சத்திய நீயே தர்மத்தாயேன்னு. அப்போ இந்த ஆடு மாடுகள் சரியாக பராமரிக்கப்படும் படணும். அதுக்கு போதுமான உணவு கிடைச்சாதான் அது போதுமான அந்த உற்பத்தியை பெருக்கக்கூடிய அளவுக்கு பால்களை வந்து அது சுரக்கும். இதில் seeman தெளிவாகவே பேசுவார். ஆடு மாடு தொடர்பாக உள்ள அனைத்து பயன்படும் பொருட்களையும் மையமாக வச்சு கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும். அது மட்டும் இல்லை, ஆடு மாடை பராமரிக்கணும், அதை பாதுகாக்கணுங்கிறதுலையும் அவர் ரேஷன் கார்டிலே ஆடு மாடு பேரெல்லாம் மாடு பேரெல்லாம் மக்கள் சேர்த்து சேர்க்கறது வழக்கங்கிற அடிப்படையில் அவர் இந்த இஷ்யூ எடுத்திருக்கிறாரு. இது குறிப்பிட்ட சமூகம் சார்ந்த ஒரு இஷ்யூவாட்டு பலரும் ஜாதிய ரீதியாக ஜாதி அரசியல் பண்ணுறாருன்னு seeman பேசினாலும் மனச்சாட்சியை தொட்டு பார்த்தா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் தொண்ணூறு சதவீத கிராமப்புற வீடுகள்லையும் ஆடு மாடு இல்லாத வீடு இருக்காது.
ஏதாவது ஒரு ஆடு ரெண்டு ஒரு ஆடு ரெண்டு மாடு இது வளர்க்காமலே இருக்க மாட்டாங்க. இதுதான் தொண்ணூறு சதவீத கிராமப்புற மக்களில் உள்ள இது. இப்போ தொண்ணூறு சதவீதம் கிராமப்புற மக்கள்னா கவுண்டர் கிராமங்கள்னாலும் சரி, மறவர் கிராமம்னாலும் சரி, நாடார் கிராமம்னாலும் சரி, முத்தரையர் கிராமம்னாலும் சரி, எந்த சமூக வன்னியர் கிராமம்னாலும் சரி, உடையார் கிராமம்னாலும் சரி, எந்த சமூக கிராமம்னாலும் சரி, அங்கே ஆடு மாடு வளர்க்கப்படும். யாதவர் கிராமத்தில் மட்டும்தான் ஆடு மாடு வளர்க்கப்படுங்கிற அந்த பொய்யான கற்பிதத்தை பலரும் பேசுகிறாங்க. எப்படி கல் இருக்கிறது மரம் ஏறுறது நாடார் மட்டும்தான்னு சொல்கிறாங்க இல்லையா, நாடார் சாணார் கிராமரி மட்டும்தாங்கிறது எவ்வளவுக்குள்ள பொய்யோ அது குலத்தொழில்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. அந்த சமூகம் அந்த தொழிலை செய்ய நிர்பந்திக்கப்பட்டிருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் இன்னைக்கு அந்த தொழிலை தொழிலை வந்து எம்பிசி பிசி நாடார்கள் மட்டும் இல்லை, பிசி தவிர எம்பிசி மக்களும் பெரிய அளவு வட தமிழகத்தில் பண்ணுறாங்க, தலித் சமூக மக்களும் பண்ணுறாங்க, பலதரப்பட்ட சமூக மக்களும் அந்த தொழிலை பண்ணுற மாதிரி ஆடு மாடு மேய்த்தலுங்கிறது பொதுவாக குறிப்பிட்ட சமூக மக்கள் வந்து பெரிய அளவு ஒரு லார்ஜ் ஸ்கேலில் அவங்க பண்ணாலும் கூட எல்லா சமூக மக்களும் வந்து ஆடு மாடு மேய்த்தலை வந்து செய்துட்டு இருக்கிறாங்க. அப்போது ஆடு மாட்டை பராமரிக்கணும், ஆடு மாடுகளுக்கு போதுமான உணவு கிடைக்கணும், அதன் மூலமாக உற்பத்தி பெருகும், அதன் மூலமாக கிராம பொருளாதாரம் பெருகும்னு சொன்னால் seeman கிராம பொருளாதாரத்தை பற்றி சிந்திக்கிறார். இப்போ நீங்கள் அரசியல் ரீதியாக அவர் வந்து மெட்ரோவுக்கு போட்ட எழுபதாயிரம் கோடியை ஹாஸ்பிட்டலுக்கு போடணும், மெட்ரோவுக்கு போட்ட எழுபதாயிரம் கோடியை கல்விக்கு போடணுங்கிறாரு. கல்விக்கு அதை சரின்னு என்ன சொல்கிறாருன்னா, அந்த பணத்தை கல்விக்கு, கல்வி வளர்ச்சிக்கு பள்ளிகளின் தரம், ஆசிரியர்களின் தரம் இதெல்லாம் உயர்த்தி செயல்பட்டால் ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ தொழிலாளிக்க மகனும் மருத்துவக் கல்லூரி போகக்கூடிய அளவுக்கு நிறைய மருத்துவக் கல்லூரிகளையே அரசாங்கம் தொடங்கணும், மருத்துவ மாணவர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கணும், தரமான கல்வி, இந்த மாதிரிப்பட்ட ஒரு இதுக்கு இந்த மெட்ரோவுக்கு போ போடக்கூடிய பணத்தை இதில் போடுங்க. சாதாரண ஏழை மகனும் கேபிடேஷன் பி கொடுத்தாதான் எம்பிபிஎஸ் ஆக முடியுங்கிற நிலைமை மாதிரி அவன் படிச்சிருந்தா அவன் எம்பிபிஎஸ் ஆகக்கூடிய வாய்ப்பும் வசதியும் அந்த பணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க முடியும். எழுபது லட்சம் கோடியா அந்த ஏற்படுத்தி கொடுக்க முடியுங்கிறத seeman வந்து பேசுகிறார். அந்த ஹியூஜ் அமௌண்ட், அது அந்த அமௌண்ட்டோட அளவு எனக்கு சரியாக தெரியல. அது ஹியூஜ் அமௌண்ட்டை மெட்ரோ டிரான்ஸ்போர்ட்டேஷனில் போடுறத இந்த மாதிரி கல்வி சுகாதாரம் இதுக்கு பண்ணுங்கன்னு அவரோட மாற்று பொருளாதார திட்டத்தை வச்சிருக்கிறாரு. ஸோ திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக இவங்க எடுக்காத மாற்று பொருளாதார திட்டத்தை seeman எடுக்கிறாரு. அது தற்சார்பு பொருளாதாரம், கிராமப்புற பொருளாதாரம்னு அவர் கொண்டு போறார். இதை அவங்க கட்சிக்காரங்க என்ன விட ரொம்ப சிறப்பாகவே விளக்குவாங்க. ஸோ அது அவங்களோட ஒரு பாலிசி. அந்த பாலிசியோட ஒரு அங்கமாட்டு கிராமப்புற வளர்ச்சி, கிராமப்புற மக்களின் பொருளாதார வளர்ச்சி, அட்டவணை பிரிவு மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களோட பொருளாதார வளர்ச்சி, பிற்படுத்தப்பட்ட மக்கள் பொருளாதார வளர்ச்சின்னு அவர் தன்னுடைய அரசியல் நகர்வுகளை அடிப்படை மாற்றம்னு சொல்றார் இல்லையா? அந்த அடிப்படை மாற்றம்ங்கிறது எக்கனாமிக் பாலிசி, பொருளாதார நிலைப்பாட்டோட மாற்றத்தை அவர் விரும்புகிறார். அவருடைய பொருளாதார நிலைப்பாடுங்கிறது கிராமப்புற மக்கள், பனையேறக்கூடிய மக்கள், ஆடு மாடு மேய்க்கக்கூடிய மக்கள், இந்த மாதிரி நெசவு தொழில் மக்கள், இந்த மக்களோட பொருளாதாரம் உயர்வதற்கு என்ன பண்ணணும், அரசு பட்ஜெட்ல வந்து இந்த மக்களை முன்னிறுத்தி எப்படி தமிழக பொருளாதாரத்தை மேம்படுத்துவது, அந்த மாதிரி அவர் முன்னெடுக்கிறார். அதனால அதோட ஒரு தாக்கமாட்டு இதை வந்து அவர் போராடுறாரு. ஆகஸ்ட் மூணாம் தேதி அவர் இந்த போராட்டத்தை தேனியில் வைக்கிறாரு. ரெண்டாம் தேதி பட்டியல் வெளியேற்றம்னு தேவேந்திரகுல வேளாளர் பெருமக்களோட ஒரு கோரிக்கையை அவர் முன்னெடுக்கிறாரு. தேவேந்திரகுல வேளாளர் பெருங்குடி மக்கள் வந்து பட்டியல் வெளியேறணுங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு. அப்போவே இந்த மக்களை பற்றி இந்த முன்னணியில் நான் முப்பது முப்பத்தஞ்சு வயசுல ஐயா தாளிங்க நாடாட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஐயா சொல்லுவார், டேய் அவனுங்க எஸ்சி லிஸ்ட்ல இல்லைன்னா அன்னைக்கு தெற்க பெரிய ஆளுங்கட்சி எதிர்கட்சியிலலாம் மாவட்ட செயலாளராக ரெண்டு மூணு பேர் இருப்பாண்டே, அந்த அளவுக்கு அவ அவனை இருப்பானுங்க. எஸ்சி லிஸ்ட்டில் போனனால அவங்களுக்கு அந்த அக்செப்டன்ஸ் இல்லைன்னு இந்த மக்களை பற்றி ஐயா தாணுலிங்க நாடாரே ஒரு பெரிய அளவில் பேசுவார். ஏற்கனவே அவங்களுடைய அந்த வேளாண்மை பற்றி இது பண்ணுறது, பசுவ தெய்வமாக வணங்கக்கூடிய சமூகம், இந்த மாதிரிப்பட்டதெல்லாம் இந்த சமூகத்தை பற்றி அவர் ஒரு புரிதலோட மக்களை உறுப்பினராக இருந்த ஐயா தாணுலிங்க நாடார் வந்து பேசுவார். எங்கள் பகுதியில் அந்த மக்கள் வந்து அவர் ஊர் பக்கத்தில் கொஞ்சம் உண்டு, அந்த பொத்தேடி பக்கத்தில் அவர் ஊர் பக்கத்தில் கொஞ்சம் சிவராமகிருஷ்ணபுரம்னு நினைக்கிறேன், அங்கே கொஞ்சம் உண்டு. அப்புறம் அழகப்பபுரம் பக்க பக்கத்தில் கொஞ்சம் உண்டு. எங்கள் மாவட்டத்தில் அந்த மக்கள் வந்து குறைவு. பட் எம்பியாக இருந்தனால அந்த மக்களை பற்றி அவர் புரிஞ்சுக்கிட்டு அவங்க எஸ்சி பட்டியலில் இருக்கக்கூடிய சமூகம் இல்லை, பொதுப்பட்டியலில் இருந்தாங்கன்னா ஆளுங்கட்சியிலையும் பிரதான எதிர்கட்சியிலையும் மூணு நாலு மாவட்ட செயலாளர் வரக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு சமூகங்கிற ஒரு பார்வையை அவர் சொல்லுவார். இந்த கம்யூனிட்டி வந்து செந்தில் மல்லருங்கிற தம்பி மல்லரியம்னு நாங்கள் எஸ்சி பட்டியலேருந்து வெளியேறணுங்கிறத அவர் கேட்டுட்டு இருக்கிறாரு. இன்னும் பல அமைப்புகள், பேங்க் சந்திரன் தம்பி ஒருத்தர், அன்பு தேவேந்திரன் ஒருத்தர், இவங்கெல்லாம் எஸ்சி பட்டியலில் வெளியேன்னு கேட்டுட்டு இருக்காரு. இதை நான் சொல்லும்போது இன்னொன்னு நான் சொல்லித்தான் ஆகணும், அன்வர் பாலசிங்கம் போன்ற சகோதரர்கள் எஸ்சி பட்டியல் தான் அவங்களுக்கு இதுங்கிறதே ஒரு தரப்பு இருக்குது. அதை நான் மறைச்சிட்டு பேசுறதாட்டு பேசினா அது நியாயமாகாது. ரெண்டு தரப்பும் அந்த கம்யூனிட்டிக்குள்ளே இருக்குங்கிறதே நான் ஒரு அரசியல் விமர்சகராக சொல்லித்தான் ஆகணும். பட் அவங்க பட்டியல் வெளியேற்றத்தை அவங்க முன்னெடுத்து பலரும் சொல்லுவாங்க சொல்கிறாங்க. என் ஃப்ரெண்டு எம்சி பாலனுக்கு அண்ணன் மகன் எம்சிடி அருணகிரி, அவரும் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் செய்தவர், தமிழகத்தில் எல்லா மக்களையும் சேர்ந்தவர். அவரும் வந்து இவங்க எஸ்சி பட்டியலில் இருக்கக்கூடிய சமூகம் இல்லை, எப்படி எஸ்சி பட்டியலில் வந்துட்டாங்கன்னு தெரியலங்கிற ஒரு கருத்தை அவரும் சொல்லுவார். ஸோ இதில் மாறுபட்ட கருத்துக்கள் அந்த சமூகத்துக்குள்ளே இருக்குது. நாம் அதை நம்ம ஒரு ஒரு தரப்பு கருத்தை மறைச்சிட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை. பட் இன்னைக்கு பெருவாரியான மக்கள் என் என்னோட தொடர்பு கொண்ட மக்கள் எனக்கே நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் தர்றதே வெஸ்ட் பெங்காலில் உள்ள ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், தேவேந்திரகுல வேளாளர் சமூக ஆஃபீஸர் தான். அவங்க தான் எனக்கே வந்து யார் யாரெல்லாம் அப்பர் காஸ்ட் லிஸ்ட்டில் இருந்தாங்க, ஐம்பத்தி ஒன்றுலங்கிற லிஸ்டெல்லாம் அவர் டேட்டாவோட எனக்கு எடுத்து தரக்கூடிய ஒரு ஒரு ஆஃபீஸர் இருக்கிறாரு. அவர் இந்திய தமிழ்நாடு சர்வீஸுக்கும் வர விரும்புகிறாரு. இந்த மாதிரி இந்தியா ஃபுல்லாக இந்த கம்யூனிட்டிக்குள்ளே அங்கங்கே அரசு வேலை பார்க்குறவங்க எல்லாமே வந்து எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேறணுங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சுக்கிட்டு தொடர்ந்து அவங்க போராடிட்டு வராங்க. அதற்கு அவங்க பல காரணங்களை சொல்கிறாங்க. என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது, அவ்வளோ ஸ்டெப்பையும் செய்யணும். வெறுமனே ஒரு வார்த்தையை பேசிகிட்டு இருக்கிறாம ஒவ்வொரு ஸ்டெப்பையும் அவங்க எடுக்கணும்னு அதெல்லாம் வகைப்படுத்தி எல்லாமே செய்துட்டு இருக்காங்க. அது அவங்க ஒரு தரப்பு அரசு ஊழியர்கள் அந்த பணியை அவங்க வந்து பெரிய அளவில் பண்ணுறாங்க. அதற்கு அவங்க தங்கள் கடந்த கால வரலாறு இதெல்லாம் முன்னிறுச்சி வச்சு உழவை பிரதானமாக வச்சு வாழக்கூடிய சமூகம்ங்கிறதெல்லாம் முன் வச்சு அவங்க கருத்துருவாக்கத்தையும் போராட்டத்தையும் எடுத்துட்டு இருக்காங்க. நானே சொல்லுவேன், பெரிய அளவு நீங்கள் அவேர்னஸை உருவாக்குங்க, அப்போ தான் நீங்கள் அந்த கோரிக்கையில் வெற்றி பெற முடியும். அரசியல் கட்சிகள் முழுமையாக அவங்க மக்கள் இது பின்னாடி இருக்காங்கன்னு வந்தால் தான் முன் வருவாங்கன்னு நான் சொல்லுவேன். இப்போ ஒரு அரசியல் கட்சி naam tamilar katchi அந்த மக்கள் கோரிக்கையை naam tamilar தான் போடுறாங்க, seeman ntk தான் போடுறாங்க. அது ஒரு கட்சி சார்பாகவே பட்டியல் வெளியேற்ற கையில் எடுக்கிறாங்க. இது அந்த மக்கள் மத்தியில் பட்டியல் வெளியேறணும்னு நினைக்கக்கூடிய அந்த மக்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். என்னோட பார்வை அந்த மக்கள் மத்தியில் ரெண்டு விதமான கருத்து தான் இருக்குது. பெரியார் அம்பேத்கரால நாம் இடஒதுக்கீடு பலன் பெற்றதால நாம் பெரிய வளர்ச்சி பெற்றிருக்கோங்கிற ஒரு வளர்ச்சி பெற்றிருக்கோங்கிற ஒரு கருத்தை வந்து அன்வர் பாலசிங்கம் அவர் இந்த முதுகுளத்தூர் சரித்திரமும் வீரர் வேலுச்சாமி நாடாரும் கருப்பையா என்ற நூர்ஜஹான், இன்னும் இந்த தமிழ் தேசியம், அந்த பென்னிக்குவிக் பற்றிய அந்த இது நிறைய அந்த தேவிகுளம் பீர்மேடு போனது தவறுங்கிற மாதிரி பல இதுகளெல்லாம் போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு போராளி தம்பி. அவர் வந்து இந்த இடத்துக்குள்ள அவர் பட்டியல் தங்களுக்கு தேவைங்கிற ஒரு கருத்தை அவர் வைக்கிறாரு. பட்டு நிறைய பேர் வந்து பட்டியல் வெளியேற்றம், வடிவேல் ராவணன் பாமக பொதுச் செயலாளர் இருந்தார், இப்போ ராமதாஸ் கூட இருந்தவர் இன்னைக்கு அன்புமணி கூட இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவானவர். ஜான் பாண்டியனுக்கு அண்ணன் ஒருத்தர் ஒரு நிறைய வருவார், இப்போ ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தார், அந்த சகோதரர் பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவானவர். பேங்க் சந்திரன் பேர் சொல்லிட்டேன், செந்தில் மல்லர் சொல்லிட்டேன், கரிகால் பாண்டியனா அவர். நிறைய அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாட்டே பட்டியல் வெளியேற்றத்தை இது பண்ணுறாங்க. மல்லரியம்னு ஒரு இதை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ மாறுபட்ட கருத்துக்கள் ஒவ்வொரு சமூகத்திலையும் இருக்கத்தான் செய்யும். தேவேந்திர வேளா விழா சமூகத்திலும் பல மாறுபட்ட சம கருத்துக்கள் இருக்குது.
கருத்துக்கள்.
அதில் தென்காசியில் இப்போ டிக்கெட் வாங்கியிருக்கக்கூடிய அந்த எம்பி தொகுதி பெண்மணி வந்து தன்னோட பள்ளருங்கிற பெயரை போட்டு தான் அவங்க திமுகவில் எம்பி டிக்கெட் வாங்கினாங்க. அப்போ இருவேறு கருத்துக்கள் ஒரு சமூகத்தில் இருக்கும்போது ஒரு கருத்துக்கு பெரியார் அம்பேத்கர் இடஒதுக்கீடுங்கிற அந்த கருத்துக்கு வந்து இந்த சமூகத்தை பொறுத்த அளவில் மு க ஸ்டாலின் வந்து ஒரு பெரிய ஒரு அடையாளமாக இருக்கிறாரு. அவர் திருநெல்வேலி கூட காங்கிரஸ் கொடுத்துக்கிட்டு தேவேந்திர குல வேளாளருக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுக்கணுங்கிற அடிப்படையில் தென்காசியில் ஒரு அந்த சமூகம் சேர்ந்த ஒரு சகோதரியை எம்பி ஆக்கியிருக்காங்க.
இன்னொரு கருத்தில் நாம் வந்து பட்டியலில் இடம்பெறக்கூடிய ஜாதி இல்லை, பட்டியலை விட்டு வெளியேறணும், எம்பிசி பட்டியலில் சேரணும், அந்த மாதிரி ஒரு கருத்து இருக்குது. இப்போ இதில் naam tamilar வந்து பட்டியல் வெளியேற்றத்தை ஒரு அரசியல் கட்சியாக முன்னின்று அதை எடுத்து செயல்படுத்துகிறாங்க. இது பட்டியல் வெளியேற்ற தொடர்பாக அதற்கு ஆதரவான எண்ண ஓட்டம் கொண்டு அந்த சமூக வாக்காளர்களை சீமான் பக்கம் கொண்டு வரும். குறிப்பாக மக்களவைத் தேர்தலில் மோடி தலைமைக்கு விழுந்த அந்த சமூக வாக்குகள் சட்டமன்ற தேர்தலில் சீமான் தலைமைக்கு வருங்கிற ஒரு பார்வை வந்து தென் மாவட்டங்களில் அந்த சமூக மக்கள்கிட்டே கனிராஜ் மல்லர்னு ஒரு தம்பி இருக்கிறான், ரொம்ப அந்த கம்யூனிட்டிக்காக போராடக்கூடியவர், அவங்க மத்தியில் ஒரு பார்வை அதில் இருக்குது. ஸோ சீமான் இதில் தெள்ள தெளிவாக இதில் சாதக பாதங்களை பாதுக்காம தனக்கு சரின்னு சொல்கிறத முன்னெடுத்து போகக்கூடிய ஒரு சீமான். அதனால அந்த வகையில் பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி அவர் சொல்றதுனால அந்த சமூகத்துக்குள்ளே சீமானுக்கு எதிர்ப்பு இருக்கும். இப்போ கிருஷ்ணசாமி போன்றவங்களை கூடலாம் எதிர்க்கலாம், அது அவங்க உரிமை. ஸோ அது போன்றவர்கள் தான். யார் கிருஷ்ணசாமி என்ன நிலைப்பாடுன்னு என்ன தெரியல, அந்த ஒரு சிலர் எதிர்க்கலாம். ஜான் பாண்டியன் அதுக்கு ஆதரவுன்னு நினைக்கிறேன் பட்டியல் வெளியேற்றத்துக்கு. ஸோ இந்த கம்யூனிட்டிக்குள்ளே இப்படி ஒரு இஷ்யூ ஓடிட்டு இருக்குது. அதில் சீமான் பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரித்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாரு. அந்த கருத்தை ஒரு அரசியல் கட்சியாட்டு பட்டியல் வெளியேற்றத்துக்கு தன் ஆதரவு கொடுக்குறாரு. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அந்த கூட்டம் நடக்குது. ஏற்கனவே பட்டியல் வெளியேற்றம் தொடர்பாக பல பேட்டிகளில் அவர் சொல்லிட்டார். இமானுவேல் சேகரனார் நினைவு நாளிலே அவர் பேட்டி கொடுக்கும்போது பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி தான் சீமான் அந்த கருத்தை சொல்லுவார். ஸோ அந்த மக்கள் யார் தங்களுக்காக பட்டியல் வெளியேற்றத்துக்கு தெளிவாக நிற்கிறாங்களோ அவங்கள அடையாளம் காணக்கூடிய ஒரு மாநாடாட்டு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி பட்டியல் வெளியேற்றத்தை சீமான் முன்னெடுக்கிறார். இதுதான் ஆகஸ்ட் ரெண்டு ஆகஸ்ட் மூணுல ரெண்டு பட்டியல் வெளியேற்றம், மூணு வந்து ஆடு மாடுகளுக்கான உரிமைக்கான போராட்டம். இதை வந்து சீமான் முன்னெடுத்திருக்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்னோம்ல, சீமான் வந்து கன்சல்டேஷனுக்கு போவாருங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்னோட இதை எடுத்து பாருங்க, கருத்து கணிப்பு இதெல்லாம் பாண்டே இதெல்லாம் போடும்போது இன்னைக்கு பாண்டே பற்றி அர்ஜுன் ஒரு நண்பர் வந்து குறை சொல்லியிருக்காரு. எனக்கு உண்மையாக பொய்யான்னு தெரியல, பாண்டே தான் அதை விளக்கணும். பாண்டே தான் அதோட குற்றம் சாட்டுறார் அந்த நண்பர். ஐயா, இது அண்ணன் சீமான் அவர்களை பற்றி டாக்டர் ஐயா சொன்ன பேட்டியில் டாக்டர் ஐயா அண்ணன் சீமான் சொன்னதை பற்றியெல்லாம் ட்ரிம் பண்ணிட்டாங்க ட்ரிம் பண்ணிட்டாங்கன்னு அவர் ஒரு கருத்தை சொல்றாரு. உண்மையிலே ட்ரிம் பண்ணாங்களா என்னன்னு அந்த வீடியோ பார்க்கல. அர்ஜுன்னு தமிழர் ஊடகம்னு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர், அவருக்கு நான் பேட்டி கொடுத்துருக்கிறேன். அவர் கொஞ்சம் நியாயமான ஆள் தான், அதில் தப்பாக சொல்வார்னு எனக்கு தோணலை. கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச ஆள் தான், நிறைய நிறைய ஒரு எலிவேட்டட் அவுட்லுக்கில் பல வீடியோக்கள் போடக்கூடியவர். அவர் என்ன சொல்றாருன்னா, டாக்டர் ஐயா சாணக்கியா வலைவலி கொடுத்ததில் சீமானை பற்றி டாக்டர் ஐயா பேசினதை பாண்டே ட்ரிம் பண்ணிட்டாருன்னு சொல்கிறாப்புல. ஒரு இது இயல்பு தான். ஏன்னா அது லைவ் டெலிகாஸ்ட் இல்லாத போது எந்த தலைவர் சொன்னாலும் அதை ட்ரிம் பண்ணதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
வாய்ப்பில்லை.
ஏன்னா கரிக்க பேட்டியில் கூட டாக்டர் ராமதாஸ் சீமானை ரொம்ப வெகுவாக பொழுது பேசியிருந்தாருங்கிற ஒரு கருத்தும் வந்தது. அந்த பேட்டியை வெளியானது மாதிரி தெரியலை. டாக்டர் ராமதாஸ் அவர்களும் பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவு தான். அப்போ அன்புமணி ராமதாஸும் பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவு தான். பட் இதற்கான ஒரு முன்னெடுப்பை நாம் தமிழர் கட்சி தெளிவாக அவங்களே முன்னெடுத்து செய்கிறாங்க. இது தென் மாவட்டங்களில் நாம் தமிழருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்கும். நிச்சயமாக அந்த மக்கள் அன்னப்பறவை போல எது தண்ணி எது பாலுன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களே முடிவெடுப்பாங்க. அவங்க என்ன முடிவு எடுக்கணுங்கிறதெல்லாம் நாம சொல்ல முடியாது. அது அந்த மக்களின் முடிவு தான். அது பட்டியல் வெளியேற்றம் வேணுமா வேண்டாமாங்கிறத கூட அந்த மக்கள் பலதரப்பட்ட எண்ணத்தில் தங்கள் முடிவு எடுப்பாங்க. ஜனநாயகத்தில் எல்லாரும் உரிமை, அந்த மக்களின் எண்ணப்படி அவங்க முடிவெடுப்பாங்க. அந்த மக்களில் பெரும்பான்மையோர் பட்டியல் வெளியேற்றத்துக்காக ஆதரவு குழு கொடுத்து வந்துட்டாங்க. ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே பட்டியல் வெளியேற்றம் வேணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டனால தான் ஒரு அரசியல் கட்சியான naam tamilar அவங்களே பட்டியல் வெளியேற்றம்ங்கிறத முன்னெடுக்கிறாங்க. என்னோட பார்வையில் தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து தமிழ்நாட்டில் பரவலாக வாழக்கூடிய சமூகம். அந்த சமூகத்தில் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்டு மு க ஸ்டாலினும் naam tamilar seeman தான் இருப்பாங்க. இந்த சட்டமன்ற தேர்தலுங்கிறனால யாருக்கு அதிக வாக்கு கிடைக்குங்கிறதுல போட்டி திமுக கூட்டணிக்கும் சீமானுக்கும் தான் இருக்கும்னு நான் கருதுறேன். மற்றவங்கள் வந்து இது சட்டமன்ற தேர்தலுங்கிறதுனால மற்றவங்கள் பின்னுக்கு தள்ளப்படுவாங்கிறதான் ஒரு பார்வையாக இருக்குது. தேர்தல் முடிவு தான் அதை தெரிவிக்கணும். பட் seeman அதன் எண்ணப்படி அந்த மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறதுல பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல, வர்றது வரட்டும், வரக்கூடிய is in politics political gain வரட்டும், அதனால உள்ள நஷ்டம் வந்தாலும் பரவாயில்லன்னு அவர் நிற்கிறார். சீமானோட இந்த ஸ்டாண்டே இப்படி தான், எல்லா ஸ்டாண்டுமே seeman இப்படி தான். கட் அண்ட் ரைட்டாக சொல்றதுனால பத்து பேர் ஆதரிப்பான், பதினஞ்சு பேர் கூட எதிர்ப்பான். எதிர்த்து எதிர்க்கவும் பிரிஞ்சு போட்டு தந்தை பெரியார்னு எடுத்துடுங்க, ஸ்டாலின் ப்ரோ பெரியார், அவருக்கு தான் பெரியார் ஆதரவு வரும். எடப்பாடி பெரியாருக்காக இன்னைக்கு நிற்கிறார், எடப்பாடி நிற்கிறாரு, ராஜேந்திர பாலாஜி நிற்கிறாரு. பெரியாருக்கு பாரத ரத்னா கேட்டு கே பி முனுசாமி நண்பர் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. சி வி சண்முகம் பெரியாருக்காக நிற்கிறாரு, இவர் ஜெயக்குமார் பெரியாருக்காக இருக்கா, அவங்க பெரியாருக்காக அவங்க நிற்கிறாங்க. அடுத்து விஜய் தத்துவ தலைவர் பெரியார் தான். ஆனால் seeman பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுன்னு அடிக்கிறார். இதே மாதிரி தான் பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து தன்னோட முக்கியமான இஷ்யூவாட்டு seeman முன்னெடுக்கிறார். பாமகவும் பட்டியல் வெளியேற்றத்துக்கு நிற்கிறாங்க. ஏன்னா அவங்க பள்ளர் பள்ளி ஒற்றுமை எழுச்சி மாநாடுன்னு ஒன்று நடத்தினாங்க. ஜான் பாண்டியனும் டாக்டர் ராமதாஸ் தீரன்லாம் கலந்துக்கிட்டாப்புல. அதுல டாக்டர் ராமதாஸ் வந்து அவர் பாரடி அந்த அப்போ கலைஞர் வந்து பாயும்புலி பண்டாரக வன்னியர்னு ஒரு புக் எழுதியிருந்தார். அப்போ அதெல்லாம் அந்த மாநாட்டில் படித்து காட்டினாங்க. அவர் பாரடி இவர் மாதிரி இருக்கிறார், இவர் பாரடி அவர் மாதிரி இருக்காருன்னு தோழிகள் சொல்கிற மாதிரி பாயும்புலி பண்டார வன்னியரும் சுந்தரலிங்க குடும்பமும் ஒருதாய் மக்கள்னு அவங்க ஒரு இது பண்ணாங்க. அப்போ ஒருதாய் மக்களுங்கிறத டாக்டர் ராமதாஸ் அன்னைக்கு அக்செப்ட் பண்ணிட்டு தான் போட்டார். வன்னியர் வன்னியர் தேவேந்திரர் ஒருதாய் மக்கள் ஒற்றுமை எழுச்சி மாநாடு இது பெரிய லெவலில் ஒரு கௌரவமான இதை சொல்லும்போது கொலோக்கியலாக பள்ளர் பள்ளி ஒற்றுமை எழுச்சி மாநாடுன்னு அந்த மாநாட்டை அப்படியே தான் டாக்டரையா அன்னைக்கு பதிவு பண்ணி பண் பண்ணார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுன்னு நினைக்கிறேன். நானும் கலந்துக்கிட்டேன். அந்த மாநாட்டுக்கு ஆதரவான குரலை நானும் கொடுத்தேன். அப்போ நான் இந்த என்னைக்கு அந்த மாநாடு சொல்கிறேன்னா அப்போ வன்னியர்கள் வந்து அன்னைக்கு பிசி வன்னியர்கள், நான் ஷெட்யூல் காஸ்ட், இவங்க ஷெட்யூல் காஸ்ட் லிஸ்ட்டு. பள்ளர் பள்ளர் ஒருதாய் மக்கள் ஒற்றுமை எழுச்சி மாநாடுனா இவங்க பள்ளரும் பள்ளி தேவேந்திர குல வேளாளர்களும் வன்னியர் குல சத்திரர்களும் ஒரே தாய் மக்களுங்கிறதா அந்த இது. அதில் கலைஞரை பாயும்புலி பண்டாரக வன்னியரில் ஒரே ஒரு தாய் மக்கள்னு எழுதுனதை அன்னைக்கு அந்த தீர்மானத்தில் அதுக்கு கலைஞருக்கு நன்றி தெரிவித்து கூட அந்த தீர்மானம் போட்டிருந்தாங்க. அப்படின்னா இவங்களும் ஷெட்யூல் காஸ்ட் இல்லாத ஒரு லிஸ்ட்டுக்குள்ளே தானே இருக்கணும். அப்போ இவங்க ஷெட்யூல் காஸ்ட் லிஸ்ட்டுக்குள்ளே வந்துட்டாங்கல்ல. இதெல்லாம் முன் வச்சு அவங்க தங்களோட போகிற பலரும் பண்ணுறாங்க. அதுக்கு சீமான் தன் மூலம் ஆதரவு கொடுக்குறாரு. அது அந்த சமூகத்தின் எழுச்சிக்கு வந்து ஒரு கட்டத்தில் டாக்டர் ராமதாஸ், ரவீந்திரன் துரைசாமி போன்றவங்கெல்லாம் அந்த சமூக எழுச்சிக்கு துணை நின்றோம். இப்பொழுது அந்த தமிழ் சமூகத்தின் எழுச்சிக்கு சகோதரர் நாம் தமிழர் செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் சார்பாக தெளிவாக நிற்கிறாருன்னு தெரியுது. படித்த அந்த சமூக இளைஞர்கள் நமக்காக நம்ம பிரச்சனையை முன்னெடுத்து சீமான் போராடுறார் என்பதை தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிடுவாங்க. இதை ஊடகங்கள் மறைப்பாங்க, தினத்தந்தி மறைக்கும். தினமலர் போடுவாங்களான்னு கேரண்டி இல்லை, தினமணி போடுவாங்களான்னு கேரண்டி இல்லை, ஹிந்து போடுவாங்களா, இந்தியன் எக்ஸ்பிரஸ் போடுவாங்களா, டைம்ஸ் ஆஃப் இந்தியா போடுவாங்களாலாம் சொல்ல முடியாது. குறிப்பாக தினத்தந்தி இதை போட்டால் சீமானுக்கு தேவேந்திரகுல ஆதரவு வந்துருமோன்னு கூட அவங்க நினச்சி பண்ணக்கூடிய தன்மை தான் தினத்தந்திக்குள்ளே இருக்குது. நம்ம வெளிப்படையாக நம்ம எதுனாலும் வெளிப்படையாக சொல்லிடுவோம். அவங்க அவங்க கரெக்ட் பண்ணி நல்லா சரியாக பண்ணால் சரியாக பண்ணுறாங்கன்னு நம்ம சொல்லிட்டு போகிறோம்.
நிச்சயம் உண்மை
ஸோ இந்த இடம் வந்து இன்னைக்கு படித்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள், வலைவழியில் நிறைய நடத்தக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மத்தியில், இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்காக கூடிய மக்கள் மத்தியில் சீமான் அரசியல் கட்சியில் தெளிவாக உறுதியாக கிளியர் கட்டாக தெள்ள தெளிவாக நிற்கிறாருன்னு அந்த மக்களுக்கு தெரியும். அது அந்த மக்கள் மத்தியில் சீமானுக்கு கூடுதல் ஆதரவு பெற்று தரும் நான் உறுதியாக நம்புகிறேன்.
சார். பல்வேறு கேள்வி தெளிவாக சார். நேரத்துக்கு.
நன்றி.